நம்ம சரஸ்வதி அக்காவை பார்க்க வந்துட்டோம். Mrs.Sujatha Nair ma'am சார்பாக தான் உதவ வந்திருக்கிறோம். மெடிக்கல் உதவி. மெடிசனுக்கு சுத்தமாக இல்லை இவங்கக்கிட்ட. காசு இல்லாமலேயும் 2-3 நாளாக வந்து டேப்லெட் போடல, அதில் ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு இருக்குது. ஹாய், இவ சிரிப்பு இப்போ தான் ஆரம்பிக்குது, தெரியுது.
இப்போதான் சோறு அதான் கண்டுக்கிட்டா.
சாப்பாடு ஊட்டிட்டீங்களாம்மா?
சாப்பாடு.
சரி, ஓகே. மெடிசனுக்கு அமௌண்ட் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு வாரமாகவே மாத்திரை போடலை. அதில் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா திரும்பியும் வந்துட்டு ப்ளீடிங் வந்து ஓவர் ஃப்ளோ ஆயிடுச்சு.
சுஜா மேம், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் வந்து உங்களுக்கு எந்த குறையும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். நாங்கள் வேண்டிக்கிறது அதான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களோட உதவி உதவுனதில். சுஜா மேம் பார்த்தீங்கன்னா 50 வெள்ளி கொடுத்து உதவி இருக்கிறாங்க. நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா 3500 ருபீஸ், 3500 ரூபாய் வரும்.
சுஷா மேடம் நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாம் குழந்தை குஞ்செல்லாம் நல்லா இருக்குது என்ன தெரிஞ்சுமா? நம்மளோட உதவி கிடைக்கிறதுனா நாங்கள் ஆஸ்பத்திரி போகிறதுக்கு நல்ல நேரம் வந்து உதவுன நீ.
மேடமோட உதவி தான் கையில் இருந்துச்சு. டக்குன்னு வந்துட்டு அதனால தான் உங்களுக்கு உதவ முடிஞ்சுமா.
சரி சாம்மா, நிறைய உதவி செஞ்சுருக்கிறீங்க சுஷா மேடம். நல்லா இருக்கணும் உங்கள் குடும்பம் என்ன தெரிஞ்சுமா, உங்கள் குழந்தை கொஞ்சம் நல்லா இருக்கணும். என் பிள்ளைக்கு இந்த நேரத்துக்கு வந்து உதவுனா நாளைக்கு ஆஸ்பத்திரி போய் மாத்திரை வாங்கலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். எங்கேப்பா இன்னும் வரல வரலன்னு வெளிநாட்டிலேருந்து என் பிள்ளைக்கு ஏதோ இப்படி வந்து உதவுறீங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க 5 வயசு ஒரு வாங்க முடியல சாமி, என் பிள்ளைக்கு உதவ மாட்டேங்கிறாங்க. நீ வந்து வெளிநாட்டிலேருந்து என் பிள்ளைக்கு வந்து எங்கெங்கே இருந்து வந்து உதவுறீங்க. நல்ல நேரம் என் பிள்ளைக்கு ஆஸ்பத்திரி போகிறதுக்கு நல்ல நேரமாக கொண்டாந்து காசு கொடுக்குறீங்க. நல்லா இருக்கும்.
சாப்பாடு ஊட்டி விட்டீங்களாம்மா?
இப்போதானம்மா ஊட்டி விட்டோம்.
சாப்பாடு ஊட்டி விட்டீங்க. சரி சரி. என்ன சாப்பாடு?
நான் இது பீக்கங்காயுமே ரசம் வச்சேன்.
ரசம் வச்சீங்க.
பீக்கங்காயோட சாப்பிட்டுக்குவா.
ஓ,
ரசத்தோட கொஞ்சம் சாப்பிட மாட்டான். வெளியே உளுந்து உளுந்து
பிடிச்ச சாப்பாடுன்னு இருக்குது. பிடிச்சிருந்தா மட்டும் சாப்பிடு. பாகக்காய் நல்லா சாப்பிடுவாங்க.
பாவக்காய் நல்லா சாப்பிடுவா.
நல்லா சாப்பிடுவாங்களா?
நான் குட்டி பாக்காய் ஆத்திர இருந்துச்சுன்னா பொரிச்சிட்டு வந்து 4 காயாக இருந்தால் ஒரு தக்காளி சாதம் போட்டு வறுத்துட்டுனா ரெண்டு சோறு சேர்த்து.
சரி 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 சரி, அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க. உடனே வந்துட்டு போய் மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கிடுங்க. அந்த மாத்திரை போட்டால் மட்டும்தான் வந்துட்டு ப்ளீடிங் நிற்கும். அதனால இமீடியட்டாக நம்ம வாங்க சொல்லிடுவோம். Thank you, thank you so much Suja ma'am. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.
மூடு.